VAKVATHINI EDUCATION YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 10th standard Englishல The aged mother இந்த லெசன்ல இருக்கிற paragraph question 8 mark question தான் வந்து பார்க்க போறோம். இதுல 3 கொஸ்டின்ல வந்து எது கேட்டாலும் நீங்க ஒரே paragraph question answer வந்து எழுதினாவே போதும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து டைட்டில் என்ன எழுத போறோம்? The aged mother எழுத போறோம். அதோட ஆத்தர் யாருன்னா Matsuo Basho, MATSUO, Matsuo Basho. Theme love and respect the elders. Theme என்னன்னா உண்மையாலுமே அன்பும் ரெஸ்பெக்டும் நம்ம எல்டர்ஸ்க்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான். இதுல என்னென்ன கேரக்டர்ஸ் எல்லாம் வராங்கன்னு பாத்தீங்கன்னா the aged mother, வயசான ஒரு அம்மா வராங்க, அவங்களோட பையன் ஹர் சன் வராங்க, and the cruel governor of the country, கொடுமையான கவர்னர், அந்த கண்ட்ரியோட கவர்னர் அவர் வந்து வராரு. மூணே மூணு பேர் தான், அந்த ஏஜ்டு மதரும் அவங்க சன்னு, த க்ரூவல் கவர்னர், இவங்க 3 பேர் தான் வராங்க இந்த ஸ்டோரியில. Once an aged mother and her son, a poor farmer, were living at the foot of mountain in the country. First point என்ன சொல்றாங்க பாருங்க. Once ஒரு காலத்துல ஏஜ்டு மதரும் வயசான ஒரு அம்மாவும் அவங்களோட பையனும், புவர், அவங்க பையன் யாருன்னா புவர், ஒரு ஏழ்மையான விவசாயி, அவரும் எங்க வசிக்கிறாங்கன்னா living at the foot of a mountain, மவுண்டெயினோட ஒரு மலை அடிவாரத்துல அந்த கண்ட்ரி, அந்த மவுண்டைன் இந்த கண்ட்ரி, அந்த கண்ட்ரி அந்த நாட்டுல ஒரு மலை வடிவாரத்துல அவங்க வந்து வசிக்கிறாங்க. அந்த கண்ட்ரி நேம் என்னதுன்னா ஷைனிங் மவுண்டைன் இந்த கண்ட்ரி ஷைனிங். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவங்க ஒரு அம்மாவும் அவங்களோட பையனும், அவங்க பையன் வந்து ஒரு ஏழ்மையான விவசாயி, அவன் வந்து மலை அடிவார் ஷைனிங் நாட்டோட அந்த கண்ட்ரியோட மலை வடிவாரத்துல அவங்க வந்து வசிக்கிறாங்க. It was ruled by a despotic leader. அவர் வந்து இந்த கண்ட்ரியை வந்து யார் ரூல் பண்றதுன்னா வந்து ஒரு டெஸ்போட்டிக் லீடர், ஒரு கொடூரமான ஒரு அரசர் வந்து அந்த கண்ட்ரியை வந்து ரூல் பண்றாரு. Once he declared that all the aged people must be put to death as they were useless. Once அந்த கொடுமையான அந்த லீடர் என்ன பண்றாருன்னா ஒரு டிக்ளேர்டுனா ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்குறாரு. என்னன்னா that all the aged people must be put to death. கண்டிப்பா எல்லாரோடைய ஏஜ்டு பீப்புள், வயசான மக்கள் எல்லாத்தையும் வந்து கொன்னுடணும் அப்படின்ற ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. அவங்கெல்லாம் வந்து as they were useless, அவங்க எல்லாமே யூஸ் இல்லாம வந்து இருக்காங்க, அதனால அவங்க எல்லாரையும் கொன்னணுன்ற ஒரு ஆர்டர் வந்து கொடுக்குறாரு. The son had no choice except to obey the governor's order. அந்த சன்னுக்கு வந்து எந்த ஒரு சாய்ஸுமே கிடையாது அவங்க அம்மாவை காப்பாத்தணும் அப்படின்றதுல, எக்ஸப்ட் டு the, ஏன்னா வந்து கவர்னரோட ஆர்டரு, அதனால அதை வந்து ஒபே பண்ணியே ஆகணும், அவருக்கு எந்த ஒரு சாய்ஸுமே இல்லை அவங்க பையனுக்கு. But at least he wanted to give his mother the kindness mode of death. அதனால ஆனா என்ன யோசிக்கிறான்னா இந்த மாதிரி கொடூரமா அம்மாவை கொல்றதுக்கு பதில் கைண்ட்னஸா ஒரு அவங்க அம்மா இறந்து போனா கூட பரவாயில்ல அப்படின்னு முடிவு பண்றான். But at least he wanted to give his mother the kindest mode of டெத்ல கூட அவங்க போனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி கொடூரமான முறையில அவங்க அம்மா சாவ வேணாம் அப்படின்னு நினைக்கிறான். Unwillingly, the son carried his mother on his back and climbed at the Abatsuyama mountain. அதனால என்ன பண்றான், அவங்க அம்மாவை அன்வில்லிங்லி அவங்க அம்மாவுக்கு த சன், அவங்க சன் வந்து கேரி தூக்கின்னு போறான் அவங்க அம்மாவை பேக்ல. அண்ட் கிளைம்ட் அட் the எந்த மவுண்டைன் ஏறுறான்னா வந்து அபட்சியோமா அப்படின்ற மவுண்டெயின்ல மலையில வந்து ஏறுறான். அபட்சியோமா அப்படின்ற மவுண்டெயின்ல வந்து அவன் ஏறுறான். He took a quantity of unwhitened rice as food. அவன் மவுண்டெயின்ல ஏற சொல்ல அவனுக்கு வந்து என்ன பண்றான்னா வந்து அன்ஒயிட்டன் ரைஸை வந்து அவங்க அம்மா சாப்பிட்றதுக்காக வேணா மலைக்குள்ள ஏறுறாங்க மேல, அவங்க சாப்பிட்றதுக்கு எதுவும் ஃபுட் இருக்காரு, அதனால இவனே கையில் எடுத்துட்டு போறான். அன்ஒயிட்டன் ரைஸ் வந்து எடுத்துட்டு போறான். After reaching that place, he prepared a place of comfort, a soft cushion with fallen pine needles. அதாவது அவங்க அந்த பிளேஸை வந்து ரீச் ஆன பிறகு அவங்க அம்மா வந்து படுக்கிறதுக்கு ஏற்ற கம்ஃபர்டான பிளேஸை வந்து ரெடி பண்றான். சாஃப்ட் குஷன், சாஃப்டா அவங்க படுக்கிறதுக்கான ஒரு மெத்தையை வந்து ஃபாலன் பைன் நீடில்ஸை வச்சு வந்து ரெடி பண்றான். The old mother wanted to ensure her son safe return. ஆனா அவங்க அம்மா வந்து என்ன யோசிக்கிறான்னா, தன் பையன் மேல மேல வந்து கூட்டின்னு வந்துட்டான், ஆனா இது வழி நிறைய வழி இருக்கு இந்த மலை வடிவாரத்துல, எந்த வழியில அவன் வீட்டுக்கு திரும்பி சேஃபா ரிட்டர்னா போவான்னு பயந்து அவங்க சன் வந்து எப்படி சேஃபா இருக்குன்றத பத்தி என்ஷூர் பண்ணிக்கிறாங்க. So he had piled up twigs at frequent intervals as markers along the path and advised him to follow it. அதாவது அவங்க வர வழியில என்ன பண்றாங்கன்னா, அந்த மலை ஏறப்பயே மரக்கிளைகளை உடைச்சி ஃப்ரீக்வெண்டா கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு வந்து போட்டுட்டே வராங்க. அது வந்து அவங்க அந்த மார்க் பண்ற இந்த வழியை தான் வந்தோம் அப்படின்னு மார்க் பண்றதுக்காக அடையாளமா அதை வந்து வச்சுட்டு போறாங்க. அவங்க பையன்கிட்டயும் வந்து அட்வைஸ் பண்றாங்க, இந்த அட்வைஸ் படி நீ அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போ அப்படின்னு வந்து சொல்றாங்க. Kindness of his mother broke his heart. அந்த அவங்க அம்மாவோட அந்த கைண்ட்னஸ் வந்து அவனுக்கு வந்து இன்னும் வந்து அன்பு வந்து அதிகமா ஆக்கிடுது. So the son carried his mother and returned home saying, together we will follow the path and together we will die. அவங்க அம்மா இந்த மாதிரி பண்ண உடனே இந்த அளவுக்கு நம்ம மேல அன்பா இருக்காங்க அப்படின்னு என்ன நினைக்கிறான், திரும்ப அவங்க அம்மாவை கூட்டிட்டே வந்து ஹோமுக்கே போயிடுவோம் அப்படின்னு திங்க் பண்றான். ஒண்ணு நம்ம வந்து சேர்ந்து வந்து இருப்போம், இல்லைன்னா வந்து சேர்ந்தே வந்து சாவோம் அப்படின்னு வந்து முடிவு பண்றான். இந்த வந்து கொட்டேஷன் மார்க்ல இந்த லைன்ஸ் வந்து எழுதிக்குங்க. டுகெதர் கலர் பென்ல நீட்டா எழுதுங்க. Together we will follow the path and together we will die அப்படின்னு இந்த வாசகத்தை வந்து சொல்லி அவன் வந்து என்ன பண்ணலாம், ஒண்ணு சேர்ந்து இருப்போம் சேர்ந்து போவோம், இல்லைன்னா சேர்ந்து சாவோம் அப்படின்ட்டு வந்து அவங்க அம்மாவை திரும்ப வந்து கூட்டிட்டே வந்து போறான் ஹோமுக்கே.
He hide his mother in the vaulted closet of the kitchen floor. அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்க அம்மாவை வந்து மறைச்சு வைக்கிறான். கிச்சன் ஃப்ளோர்ல அவங்க அம்மாவை வந்து மறைச்சு வச்சிடுறான். After a few days the governor order his people to present a rope of ashes. After ரெண்டு நாள் கழிச்சு கவர்னர் வந்து ஒரு ஆர்டர் வந்து கொடுக்குறாரு. அதாவது மக்கள் எல்லாம் என்ன பண்ணணும், ரோப் ஆஃப் ஆஷஸ் வந்து ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. பிரசன்டா a rope of ashes, ashes கயிறு, அதாவது ஒரு சாம்பல் கயிறு வந்து ரெடி பண்ற சொல்றாரு. ஒரு சாம்பலால நிறைந்த கயிறை வந்து எப்படி ரெடி பண்ண முடியும்? இது ஒரு கொடூரமான ஒரு அரசர் வந்து இந்த மாதிரி வந்து மக்களுக்கு வந்து இந்த மாதிரி சொன்னா அவங்க யாரும் செய்ய மாட்டாங்க, அவங்கள வந்து கொடுமை பண்ணலாம்ன்றதுக்காகவே வேணும்ட்டே வந்து இந்த மாதிரி சொல்றாரு. ஏ ரோப் ஆஃப் ஆஷஸ் வந்து ரெடி பண்ணுங்க சாம்பல் கயிறுன்ட்டு. To the distressed son, the mother suggested to make a rope of twisted straw. ஆனா இவங்க எல்லாம் எப்படி பண்றதுன்னு யோசிக்கிறப்போ அந்த மதர், அந்த பையனோட அம்மா என்ன சொல்றாங்க, சஜஸ்ட் பண்றாங்க, to make a rope of twisted straw. First வந்து ஒரு ரோப் வந்து, அதாவது அந்த வைக்கோல் வச்சு பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு கயிறை வந்து ரெடி பண்ணிட்டு stretch it on flat stones. அது வந்து அடியில வந்து ஃபிளாட் நல்லா கற்களை வச்சு, ஃபிளாட்டான கற்களை வச்சு அந்த கயிறை வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. Stretch it on flat stones and அந்த கல்லை வச்சு அந்த ரெடி பண்ணிட்டு அந்த கயிறை அதுக்கப்புறம் வந்து எரிங்கன்னு சொல்றாங்க. அண்டு பேர்ன் it, அதுக்கப்புறம் எரிங்க. அண்ட் எப்ப எரிக்க சொல்றாங்கன்னா விண்ட்லெஸ் நைட், காத்து இல்லாத ஒரு இரவுல வந்து அந்த கயிறை வந்து கல்லை வச்சு ரெடி பண்ணிட்டு அது வந்து எரிங்கன்னு சொல்றாங்க. The governor saw the rope of ashes on the stones. அந்த மாதிரி எரிச்ச பிறகு அந்த கவர்னர் வந்து பாக்குறாரு, அந்த சாம்பல் கயிறு வந்து அழகா வந்து ஸ்டோனை வச்சு இது பண்ணதுனால அழகா அது கயிறு மாதிரி வந்து இருக்கு. Saw the rope of ashes on the stones அப்படின்னு அந்த ஸ்டோனை வச்சு பண்ணதுனால அந்த கயிறு வந்து இருக்கு பாக்குறாரு அவரு. He learned that it was achieved by the wit of the mother. அதுக்கப்புறம் தான் வந்து அவருக்கு தெரிஞ்சுக்கிறாரு, இது வந்து அவங்க வீட்டுல அறிவாளியான அவங்க மதரனால வந்து இந்த விஷயம் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்றத லேர்ன் பண்றாரு. He realized his mistake and abolished his cruel order to kill the aged people. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ரியலைஸ் பண்றாரு அவரோட தவறை வந்து. அண்டு அதுக்கப்புறம் அபாலிஷ்டு ஸ்க்ரூல், அதாவது அதுக்கப்புறம் வந்து அந்த வயசான மக்களை வந்து கொன்னுன்ற சாவடிச்சிடணும் அப்படின்ற ஆர்டரை வந்து அழிச்சிடுறாங்க. The aged mother appreciates to the wit of aged people and their importance. The aged mother வந்து எதை அப்ரிஷியேட் பண்ணுதுன்னா the wit of the aged, அறிவாளியா இருக்க அந்த ஏஜ்டு பீப்புளையும் அவங்களோட முக்கியத்துவம், அவங்களோட இம்பார்ட்டன்ஸையும் நமக்கு வந்து இந்த ஸ்டோரி மூலமா வந்து தெரியுது. இந்த ஸ்டோரி மூலயமா நமக்கு.
அதனால நம்ம யாருமே வயசான மக்களை வந்து இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவங்க யூஸ்லெஸ் அப்படின்னு நினைக்க கூடாது. அவங்க மூலயமா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள், அவங்களோட நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான பாடங்கள் நிறைய வந்து அவங்க மூலமா நம்மளால கத்துக்க முடியும். அதனால அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்கன்றது தான் இந்த ஸ்டோரி மூலயமா நமக்கு வந்து சொல்றாங்க. உங்க வீட்லயும் வந்து வயசான தாத்தா பாட்டி வந்து இருப்பாங்க. அவங்கள வந்து நீங்க வந்து அவங்க எதுக்கு யூஸ்லெஸ், அவங்க சொல்றதை ஏன் கேட்கணும் அப்படின்லாம் வந்து ஃபீல் பண்ணாம அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க அனுபவம் எவ்வளோ பட்டிருப்பாங்க, அவங்க அனுபவத்து மூலமா நம்ம கத்துக்கிற விஷயங்கள் வந்து நிறைய வந்து இருக்கு. அதனால அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அவங்களுக்கு வந்து ரெகுலேட் பண்ணாதீங்க. அவங்க வயசான காலத்துல அவங்க நார்மலா இருக்கிறத விட இது மாதிரி நம்மளை நெக்லெக்ட் பண்றாங்க, நம்மளை வெறுக்கிறாங்கன்றதுக்காக இறக்குறவங்க ரொம்ப அதிகம். அந்த மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். அதனால எந்த காரணத்துக்காகவும் அவங்கள வந்து நெக்லெக்ட் பண்ணாதீங்க. People don't die of old age, they die of neglect. Moral என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. பீப்புள் வந்து மக்கள் வந்து don't tie of old ஏஜ்ல இறக்குறது கிடையாது, தே டை எதனாலனா நெக்லெக்ட், அவங்கள வந்து வெறுக்கிறதுனாலும் அவங்கள வந்து ஒதுக்குறதுனாலும் அவங்க இறக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றத நம்மளுக்கு இந்த ஸ்டோரி மூலயமா வந்து சொல்ல வராங்க. ஒவ்வொரு ஸ்டோரியுமே ஒவ்வொரு லெசனை வந்து நமக்கு பாடத்தை வந்து கொடுக்குது. இந்த ஸ்டோரியில என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வயசானவங்களை வந்து நம்ம வந்து நெக்லெக்ட் பண்ணக்கூடாது, அவங்க சொல்ற அறிவுரை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கொஷினை வந்து நல்லா படிச்சுக்குங்க. நல்லா இந்த ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 2-3 தடவை நீங்க ஸ்பெல்லிங் படிச்சு ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்க அழகா ஓனா எழுதலாம். ஃபுல் மார்க் கண்டிப்பா வாங்க முடியும் உங்களால. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.